வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான வரவேற்கிறேன். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாங்க, இப்போ ஒரு ஒம்பது மாடு விற்பனை இருக்குது. மாடு எப்படி என்ன வேறு காட்டுற சென மாடும் இருக்குது. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க, ஒம்பது மாடு இருக்குது. நேற்று போட்ட மாடுங்க மூணு மாடு விற்கல. ஏன்னா எல்லாம் விலை நெம்பு போட்டு கீழே கேட்குறாங்கன்னு போட்டு கொடுக்கல. அதனால் அதில் எல்லாம் சேரி போடுற பாருங்கள். புது மாடும் இருக்குது, பழைய மாடும் இருக்குது. பழைய மாடு மூணு மாடு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழைய மாடை போடுறேன். இது கண்ணு மாடு, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு தான் போட்டிருந்தேன். மாடு தாராளமாக உங்களுக்கு ரெண்டு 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 வீட்டு செலவு கறக்கு. பொங்கலுக்கு ஊற்றிக்கிட்டு நீங்கள் பொங்கலுக்கு சாமி போட்டுக்கிட்டு நல்ல முறையாக வச்சுக்கலாம். கண்ணு காலங்கண்ணு. வாங்க கண்ணை காட்டுறேன். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு மாடு. இது காலங்கண்ணு, ஃபஸ்ட்டு மாடு. நல்லா கொண்டு நீங்கள் கண்ணை வச்சு போடும் கூட கை கறவையாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுழி சுத்தமான மாடுக்குது. எல்லா மாடுக்குமே அருமையான மாடுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கண்ணோட தாரேன். கண்ணுக்கு இப்போ பறக்குது. இன்னும் நீங்கள் ஒரு மாதம் மேய்ச்சிட்டு கறந்துக்கிட்டு அப்படி அப்படியே பக்குவம் பண்ணி பழையக்கெல்லாம் நல்ல கெடேரி கோப்பு தான் எனக்கு மாடு. அளவு மாடு நேற்று இருந்துக்கு பாருங்கள். இன்றைக்கி மாடு உங்களுக்கு அந்த கோப்பையே வேறையாக தெரியும். ஃபஸ்ட்டு மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடுங்க. எவ்வளோ வச்சாலும் தின்னு, எவ்வளோ வச்சாலும் கறக்கு மாடு. காம்பா அகலமாக கேப்பா எல்லாம் சூப்பராக இருக்குது. மடிச்சிட்டு அதுக்குண்டான மும்மூணு லிட்டர் பால் வரும் தாராளம். நாலு பல்லு கெடேரி தான், கண்ணு கெடேரி கண்ணு. வாங்க, இருபத்தி ஒம்பது தான் போட்டிருந்தேன். மூஞ்சி காட்டு நடுத்தலை சுற்றியோட அருமையான மாடு. தண்ணி தீனி நல்லா குடிக்கும். சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு, கெடேரி கண்ணு. இருபத்தி ஒம்பதாயிரம் தான் போட்டிருந்தேன். ரெண்டாவது மாடு. வாங்க கண்ணை காட்டுறேன். இந்த ஒரு கண்ணை காட்டிட்டு அப்புறம் அப்படியே எல்லாம் கை கறவித போட்டுக்கலாம். கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு, அருமையான கண்ணு. நீங்கள் இதெல்லாம் கொண்டு பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு. செம்பூத்து மடி செட்டு அதுவும் பாருங்க எப்படித்தே இருக்குதுன்னு. ரெண்டு சென மாடும் இருக்குது சொல்கிறேன். அப்புறம் செனை உறுதி இல்லாததை கை கறவை இருக்குது காமிக்கிறேன். தை நோம்பி எதுவுமே விலையும் கரைச்சி தான் போடுறேன். கொண்டு சந்தோஷமாக வளர்த்துங்க. நாலு பல்லு கிடையாது, இருபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம நேற்று போட்டது பழைய மாடு தான். இருபத்தி ரெண்டாயிரம் தான் போட்டிருந்து ஆறு பல்லு. நீங்கள் பால் மும்மூணு லிட்டர் கறந்துக்கலாம். கொஞ்சம் பொம்பளை ஆளுக்கு வச்சுட்டு இருந்தனால கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நகர்ந்து போகுது. ரெண்டு மாடு தீவனம் வரத்தீவனம் போட்டோம்னா நல்லா கறக்கு. பால் ரெண்டரை மூணு உறுதி. அப்படியே கம்பியாட சொரப்பு இருக்குது. பார்த்தாலாம் காட்டு கட்டிருக்குங்க.
தம்பியார் சொல்கிறது எல்லாம் நேற்று விலை தீராம தான் மூணு கொடுக்கல. மூணு பழைய மாடு ஆறு பல்லு கிடையாது, இருபத்தி ரெண்டாயிரரூவா போட்டுக்கிறேன். அனுசரித்து எல்லாமே தரேன். அதுக்காக ரொம்ப தரத்தெடுத்து தட்டினீங்கன்னா கிடைக்காது. நானூறுரூவாக்கு விலைக்கு வாங்கிட்டு வரேன். நோ நோம்பிக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா அதிரடி விலையை குறைப்பாக போடுறேன். பல்லு சேந்த மாடுதான். மாடு பார்த்துக்குங்க, காம்பு பார்த்துக்குங்க. இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். மடி செட்டு கறவை சூப்பராக இருக்குது. தீனி தண்ணி எல்லாம் பக்குவமாக இருக்குது. செனை இல்லை. இருபத்தி மூன்றரை. இது எல்லாமே பாருங்கள். நீங்கள் நாலு பேர்த்த வச்சு பொழுதுக்கு வண்டி எடுத்து சுற்றினா கூட இப்படி மாடு வாங்க முடியாது. அப்படி மாடு தான் நான் வாங்கி என்ன குறை இருக்குதோ நான் அதை சொல்லித்தான் வீடியோ போடுறேன். இருபத்தி மூன்றரைக்கு தரேன். நாலாவது மாடு. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்துக்குங்க. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, நல்ல பெருசாக மாடு, இன்னும் பெருவட்டாக நாலே பல்லு தான். செனை இதுக்கு எல்லாமே இப்போ நான் காட்டுறது செனை உறுதி இல்லாத செனை ரெண்டு இருக்குது. அதை நான் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன். இது நாலு பல்லு. இது கறவைக்கு எல்லாம் தப்பு வராது. உண்டான அளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் உறுதிப்போம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பக்குவம் போடுற ரெண்டு ரெண்டரை பேர் கறவையில் வரும். நல்லா சாதி இருக்குது மாடு. கறக்கு நாலே பல்லு. அஞ்சாவது மாடு நாலே பல்லு கிடையாது. பக்குவம் பண்ண இன்னும் ரெண்டு நாளைக்கு நினச்சிங்கன்னா மாடே கோப்பு வேறு தெரியும். இருபத்தி அஞ்சு ரூபாயா கொடுங்க. நாலே பல்லு கிடையாது. நல்ல பெரும் மாடு, கால் கை இது தாயெல்லாம் நல்லா வருக்குங்க. இருபத்தி அஞ்சாம் கூட கொடுங்க. அஞ்சாவது மாடு நாலு பல்லு கெடேரி. அடுத்து ஆறாவது மாடு காரி சட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு நல்ல பல்லு, சுழி சுத்தமான மாடு, பல்லு சேர்ந்த மாடு. ஒன்று தப்பு இல்லை. செனையெல்லாம் வந்து உறுதி சொல்ல முடியாது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கட்டும், இல்லைனாலும் பார்த்துக்கலாம். இது வந்து இருபத்தி ஐயாயிரம். ஆறாவது மாடு இருபத்தி ஐயாயிரம். காரி சட்டை மாடு. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க, தப்பு வராது. மொட்டை இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு சேந்த மாடு தான். பல்லு சேர்ந்த மாடாக இருந்தாலும் நல்லா தெளிவான மாடு. கறவை எல்லாம் சுற்றி உனிக்கடி ஒரு ஊசி நீங்கள் போடாங்க, உனி ஊசி. இந்த மாடு அந்த காரி மாடுக்குங்க அதெல்லாமே உனி இருக்குது, ஊசி போட்டுருவேன். நீங்கள் கூட எல்லாம் ப பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். ரெண்டு பல்லு முன்னாடி தெரிச்சிருக்குது. அது ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க, நம்ம சொல்லிக்கலாம். பிடிச்சி பார்த்தா அது மேப்பு தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அது எதாவது கரங்காட்டில் மாதிரி தெரிச்சிருக்குது. அரைப்பெல்லாம் ரெண்டு பல்லு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கம்மியாக சொல்கிறேன். கொண்டு வந்து நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். இருபத்தி ரெண்டு ரூபாயா கொடுங்க. சூப்பர் மொட்டை கெடேரி தான். இருபத்தி ரெண்டாயிரமா கொடுங்க. பாலெல்லாம் மூணு லிட்டர் தாண்டியே ஒரு பக்குவம் பண்ண பண்ண பால் கூடு நல்லா எரிஞ்சு கிடந்த பக்கம் இருந்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு விற்பனை. இது செனை அஞ்சு மாதம் செனை கேரண்டி. அஞ்சு மாதத்துக்கு மேலே மாடு கெடேறிதே. ஒரு நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். ஏதாவது வர்ற பால கறந்துக்கலாம். பெரிய கண்ணு போடுச்சுங்கன்னா நீங்கள் எட்டு எட்டு பதினாறு லிட்ரு பத்தொம்பது லிட்ரு கறக்கு. மாடு பல்லால் நல்ல பல்லுங்க கறக்கு. நல்ல மாடு நெட்டு இருக்குது. இப்போ ஏதோ ஒரு நேரம் ஒரு நேரம் நீங்கள் ஒரு ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு கறக்கலாம். நல்ல தெளிவான கிடையாது. செனை அஞ்சரை மாதம் செக் பண்ணியாச்சு. நீங்கள் செக் பண்ணிக்கலாம் தாராளமாக. செனைன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் செக் பண்ணிக்கலாம், நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு தான். மின்பின் பண்ணி தர்றேன். முப்பத்தி நாலாயிரத்துக்கு பாருங்க. நல்ல செனை மாடு, நல்ல கோர்வையான மாடு. முப்பத்தி நாலாயிரத்துக்கு தரேன். எட்டாவது மாடு செனையோட அஞ்சு மாதம் செனை கரையோட தரேன். மின்பின் பண்ணியும் தர்றேன், ஒன்றும் அதை பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கண்ணு போட்டுச்சுன்னா நல்லா கறக்கு மாடு. அடுத்து ஒன்பதாம் மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா செனை. செனைனா அவங்க எட்டு மாதம்னு சொல்கிறாங்க. செக் பண்ணி ஒரு ஏழு மாதம்ங்கிறாங்க. மொத்தம் நீ கறவை தான் ஒரு நேரம் பத்து நாளைக்கு கறந்தாலும் கறக்கலாம், விட்டால் விடலை. ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாடு நல்ல கறவை நல்லா நச்சுன்னு கறக்கும். ஒரு பத்து பத்து அடிக்கும் மாடு. அப்படி நல்ல நெட்டான மாடு. ஒன்று நீங்கள் நாலஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. அஞ்சாறு இதுக்கும் வச்சுக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இது நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன் முப்பத்தி எட்டாயிரம். ஒன்பதாவது மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எல்லாம் மின் பின் பண்ணி தரேன். சனைனா சனைக்காரண்டி மற்ற காம்பு தப்பு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு பேர் தர கொண்டு நல்லா வளர்த்து. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.